Praise the Lord. ஏசாயா 9:6 நம்ம பார்க்குறோம், கர்த்தருக்கு கொடுக்கப்பட்ட அநேக நாமங்கள்ல ஒரு நாமம் என்னன்னா அவர் சமாதான பிரபுன்னு பார்க்குறோம். கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர். எப்படி சமாதானத்தை கொடுக்கிறாரு அப்படின்னா ஏசாயா 9:7 பார்க்குறோம், அவர் முடிவில்லா ஒரு சமாதானத்தை நமக்கு கொடுக்கிறாரு. இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற சமாதானங்கள் வந்து முடிவுள்ள சமாதானங்கள். சிலருக்கு வந்து சில இடத்திற்கு போகும்போது சமாதானம் இருக்கும், சிலருக்கு சில வேலை செய்யும் போது சமாதானம் வரும். ஆனா அதெல்லாம் முடிவுள்ள சமாதானம். ஆனா கர்த்தர் நமக்கு கொடுக்கிறது என்ன அப்படின்னா முடிவில்லாத சமாதானம். அதுதான் நம்ம யோவான் 14:27 கர்த்தர் சொல்வார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் கர்த்தர் சொல்றார். ஆனா உலகம் தரும் விதமா நான் உங்களுக்கு தருவது இல்லை. ஸோ கர்த்தர் கொடுக்கிற சமாதானம் முடிவில்லாத ஒரு சமாதானம். இந்த சமாதானத்தை பத்தி நம்ம எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இன்னும் தியானிச்சோம் அப்படின்னா எசேக்கியேல் 34:25 போட்டிருக்கு, சமாதான உடன்படிக்கை உங்களோட நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்ககிட்ட இருந்த துஷ்ட மிருகங்கள்லாம் நான் துரத்திட்டு நீங்க சுகமா எங்க தங்கி இருப்பீங்க அப்படின்னா சுகமாய் வனாந்தரத்திலே தங்கி என்ன பண்ணுவீங்க, காடுகள்ல நித்திரை பண்ணுவீங்கன்னு போட்டிருக்கு. ஸோ வனாந்தரம், காடு இதெல்லாம் நமக்கு ஒரு சமாதானத்தை எப்படி கொடுக்கும் நம்ம சொல்லலாம். வனாந்தரம்ங்கிறதே வந்து நம்ம யோசிப்போம், ஒரு வறண்ட ஒரு சூழ்நிலை, இதுல எப்படி நம்ம சமாதானம்னா அதுதான் தேவன். தேவன் வந்து நம்ம சமாதானம் தருவதற்கு நம்ம இங்கிருந்து தூக்கிட்டு போயிட்டு ஹிமாலயாலயோ இங்கெல்லாம் வைக்க மாட்டாரு. நமக்கு அவர் சமாதானம் எங்க கொடுப்பார்னா நம்ம கஷ்டத்தின் சூழ்நிலையிலே கர்த்தர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். God bless you.